காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் அதிமுக மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற செயலாளர் ஆர்டி சேகர் ஏற்பாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட
எம்.ஜி.ஆர் மன்ற செயலாளர் ஆர்டி சேகர் ஏற்பாட்டில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான சோமசுந்தரம் கலந்து கொண்டு கட்சிக்கொடி ஏற்றி ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் ஆடை தானம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கினார். இதில் கழக அமைப்புச் செயலாளர்கள் மைதிலி திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், வட்டச் செயலாளர் ஆர்.டி. பெருமாள், ஐந்தாவது வட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கங்கை கொண்டான் மண்டப பகுதியில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி சிவாஜி தலைமையில் புலால் உணவு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. இதில் கல்வெட்டு சிவாஜி, மாமன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி சிவாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அன்னதானங்களை வழங்கினார்கள். கீழம்பி மெயின் ரோட்டில் ஒன்றியம் சார்பில் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் லதா தலைமையில் ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் அம்பி மனோகரன், துணை செயலாளர் கார்த்திக் முன்னிலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.